பழமுதிர்ச்சோலை பெருமானுக்கு அரோகரா. அந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா. நாராயண பாணிக்கு அரோகரா. பெருமான் அரோகரா. பழமுதிர்ச்சோலை பெருமானுக்கு அரோகரா.
சாமி வேண்டாம்.
அந்த
வீட்டுக்கு அது கட்டும்.
தீபிகா, என்ன குடி குடி.
போதும், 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 விட்டுறா, லைவ் போயிடுது.
சாமி வீட்டுக்கு.
ஜெயித்து வா.
ஜெயித்து வா, தீபிகா வேற குடிப்பா. அப்புறம் பிரியா அப்படி புடிச்சுக்கோ.
சாமி வேண்டாம்.
நீ அப்படி புடிச்சுக்கோ தீபிகா. நீ அப்படி புடிச்சுக்கோ. நீ அப்படி வேலை அப்படி புடிச்சுக்கோ, நல்லா இருக்குமா? ம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, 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 வீரவேல் முருகனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, வள்ளி மணவாளனுக்கு, தெய்வானை நாயகனுக்கு அரோகரா, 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 அரோகரா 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 அரோகரா.
சாமி வேண்டாம்.
பாப்பா இந்த பக்கம் சொல்லு அப்படியே.
போகணும்.
அண்ணா பக்கத்துல வா, அண்ணா பக்கத்துல வா.
ஆ, சாமி.
அரோகரா அரோகரா அரோகரா. மழைக்காலத்துல போ. லைட் அரோகரா. போயிட்டு
சாமி
இல்ல, லைவ்ல போயிட்டு
இருக்கு. அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, வள்ளி மணவாளனுக்கு, தெய்வானை நாயகனுக்கு அரோகரா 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 அரோகரா. திருத்தணி வள்ளிதேவானை முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, தெய்வானை நாயகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை செல்வனுக்கு, கந்தமாறர் கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை செல்வனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை செல்வனுக்கு அரோகரா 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 அரோகரா. மீதி வந்து அங்க இருக்கு. ஆமா, கிச்சன்ல லெமன் இருக்கு, எடுத்துட்டு வாங்க. அரோகரா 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 அரோகரா, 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 அரோகரா. பழனிமலை முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை செல்வனுக்கு, ஆறுபடை வீடு கொண்ட முருகனுக்கு, எங்கள் குல தெய்வத்திற்கு, சூர சம்மாரனுக்கு அரோகரா, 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 அரோகரா. மருதமலை முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா. திருத்தணி வள்ளிதேவாலய முருகனுக்கு சந்தனத்தில் அபிஷேகம், சந்தனத்தில் அபிஷேகம். அரோகரா, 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 அரோகரா. திருத்தணி வள்ளிதேவாலய முருகனுக்கு சந்தனத்தில் அபிஷேகம், சந்தனத்தில் அபிஷேகம். அரோகரா, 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 அரோகரா. எங்கள் கனகம்பட்டியாருக்கு, எங்கள் கனகம்பட்டியாருக்கு, மூட்டை சுவாமிகளுக்கு அரோகரா, அரோகரா. சாக்கடை சித்தருக்கு, சாக்கடை சித்தருக்கு, மூட்டை சித்தருக்கு, அருணகிரிநாதருக்கு, அருணகிரி அருணகிரிநாதருக்கு அரோகரா, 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 அரோகரா. அரிசி மாவால் அபிஷேகம் அரகரோகரா. அரிசி மாவால் அபிஷேகம் அரகரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரகரோகரா. வள்ளி தேவானை முருகனுக்கு அரகரோகரா. வேலுக்கு அபிஷேகம் அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
அரோகரா, அரோகரா, அரோகரா,
அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, பாலால் அபிஷேகம் அரகரோகரா. பாலால் அபிஷேகம் அரகரோகரா.
அம்மா சாமி கும்பிட்டேன்.
பாலால் அபிஷேகம் அரகரோகரா. பாலால் அபிஷேகம் அரகரோகரா. பாலால் அபிஷேகம் அரகரோகரா. பாலால் அபிஷேகம் அரகரோகரா. அரோகரா, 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 அரோகரா.
அரோகரா. பாலால் அபிஷேகம் மரகரோகரா. அரோகரா அரோகரா அரோகரா
அரோகரா.
அரோகரா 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 அரோகரா. கொஞ்சம் கையில போ. அரோகரா
அரோகரா.
அரோகரா.
பெருமானுக்கு அரோகரா. தெய்வானைக்கு அரோகரா. பரமண்டல சுவாமி அரோகரா. சுவாமிநாத சுவாமி அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, மணவாளனுக்கு, அருணகிரிநாதனுக்கு, மூட்டை சுவாமிகளுக்கு, சாக்கடை சித்தருக்கு, சப்பானி சித்தருக்கு அரோகரா. பழனிமலை முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, மருதமலை ஆண்டவனுக்கு அரோகரா. தயிரால் அபிஷேகம் மரகரோகரா. தயிரால் அபிஷேகம் மரகரோகரா. தயிரால் அபிஷேகம் மரகரோகரா. அரோகரா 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 அரோகரா. அரோகரா.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, மூட்டை சுவாமிகளுக்கு அரோகரா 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 அரோகரா. இளநீரால் அபிஷேகம் மரகரோகரா. அரோகரா இளநீரால் அபிஷேகம் அரகரோகரா அரோகரா. ஏற்றுக்கொள் எங்கள் ஆண்டவனே அரோகரோகரா. திருத்தணி வள்ளிதேவானை முருகனுக்கு அரோகரோகரா அரோகரா அரோகரா அரோகரா
அரோகரா அரோகரா அரோகரா
அரோகரா அரோகரா அரோகரா அரோகரா அரோகரா. பஞ்சாமிர்தம் அபிஷேகம் அரகரோகரா அரோகரா அரோகரா அரோகரா. பஞ்சாமிர்த அபிஷேகம் அரகரோகரா அரோகரா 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 அரோகரா. தேனால் அபிஷேகம் அரகரோகரா அரோகரா அரோகரா. தேனால் அபிஷேகம் அரகரோகரா அரோகரா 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 அரோகரா. அரோகரா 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 அரோகரா.
அரோகரா. அரோகரா. கோட்டை ஆண்டவனுக்கு அரோகரா. ஆண்டவனுக்கு அரோகரா.
கொல்லக்கோட்டை ஆண்டவனுக்கு அரகரோகரா. வடபழனி ஆண்டவனுக்கு அரகரோகரா. நெடுபழனி முருகனுக்கு அரகரோகரா அரோகரா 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 அரோகரா. விபூதியால் அபிஷேகம் அரகரோகரா. விபூதியால் அபிஷேகம் அரகரோகரா. விபூதியால் அபிஷேகம் அரகரோகரா அரோகரா. அப்படி கேட்கலாமா? ஃப்ரெண்ட்ல அப்படி இருப்பாங்க. அரோகரா அரோகரா, அரோகரா, அரோகரா. விபூதியால் அபிஷேகம் அரகரோகரா, அரோகரா. விபூதியால் அபிஷேகம் அரகரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா. விபூதியால் அபிஷேகம் அரகரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா. வியாதிகள் தீர்ந்தது அரகரோகரா, அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. தண்டாயுத பாணிக்கு அரோகரா. திருவாபுரி முருகனுக்கு அரோகரா.
அரோகரா,
சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா.
சிவசக்தி மைந்தனுக்கு
அரோகரா. திருவாபுரி முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா. விபூதி அபிஷே விபூதி அபிஷேகம், வினைகள் தீர்ந்தது. அரோகரா, அரோகரா. வியாதிகள் தீர்ந்தது. அரோகரா, அரோகரா. முருகா, இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும், இந்த விபூதி அபிஷேகம் பார்த்த எல்லாருக்கும் நோயின்றி வாழ்க்கை அமைய வேண்டும். அரோகரா, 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 அரோகரா.
ஆ சரி.
சொர்ணத்தால் அபிஷேகம், சொர்ணத்தால் அபிஷேகம், அரகரோகரா. சொர்ணத்தால் அபிஷேகம், அரகரோகரா. இந்த சொர்ண அபிஷேகம் பார்க்கிறவங்களுக்கு வாழ்க்கையில கஷ்டங்கள் நீங்கி செல்வ செழிப்போட வாழணும்னு எல்லாரும் சேர்ந்து கடவுள்கிட்ட வேண்டிப்போம். சொர்ண அபிஷேகம் அரகரோகரா, சொர்ண அபிஷேகம் அரகரோகரா, சொர்ண அபிஷேகம் அரகரோகரா, அரோகரா. இன்று முதல் எல்லோருக்கும் பிரச்சனைகள் தீர்ந்து, பண கஷ்டங்கள் தீர்ந்து, செல்வ செழிப்போட சீரும் சிறப்புமா எல்லாரும் வாழணும்னு சேர்ந்து வேண்டிப்போம். அரோகரா, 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 அரோகரா. நீரால் அபிஷேகம் அரகரோகரா. மனதில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கி அனைத்து சந்தோஷங்களும் கிடைக்க பன்னீரால் அபிஷேகம் அரகரோகரா, பன்னீரால் அபிஷேகம் அரகரோகரா, பன்னீரால் அபிஷேகம் அரகரோகரா. சொர்ணத்தில் பன்னீர் அபிஷேகம் கிடைக்காத அற்புதம். அரகரோகரா, அரோகரா, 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 அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு,
வீரவேல் முருகனுக்கு.
தண்டாயுத பாணிக்கு, பெருமானுக்கு, தெய்வானைக்கு, சுவாமிக்கு.
வெற்றி வேல் முருகனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, வாழ்க்கையில் வெற்றி பெற வெற்றி வேல் முருகனுக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, பயமின்றி வாழ வீரவேல் முருகனுக்கு. அரோகரா, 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 அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
அது யார் யாரும் கேட்டு
அரோகரா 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 அரோகரா. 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 அம்மா, தெரியுதா? படமா எல்லாருக்கும் வேலு. அரோகரா அரோகரா.
கீழே.
அரோகரா.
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 அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. இன்னும் சொல்லு, இன்னும் சில நொடிகளில் தொடரும். ஒரு சின்ன பிரேக். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. கட் பண்ணிக்கோ. லைவ் கட் பண்ணிக்கோ. கொஞ்ச நேரம் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லுங்க. ம்.
பாட்டி, நீ இங்க வந்துரு, நீ இந்த சைடு.